வணக்கம். காணொலி காண்போர் அனைவருக்கும் Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளை நிறத்தினை கண்டால் பயந்து வெறுவலை ஒழித்தாயோ, உள்ளது சொல்வேன் கேள், சுதந்திரம் உனக்கில்லை மறந்திடடா என்று கர்ஜித்த ஆங்கிலேயரை எதிர்த்து ஒற்றுமை வழியொன்றே வழி என்பது ஓர்ந்திட்டோம், நன்கு தேர்ந்திட்டோம், மற்றும் நீர் செய்யும் கொடுமைக்கெல்லாம் மலைவுறோம், சித்தம் களைவுறோம் என்று கூறி இனிய இந்தியாவை காண இன்னுயிர் நீத்த இணையில்லா தலைவர்களுக்கு தலைவணக்கம் தருகின்ற நன்னாள் இச்சுதந்திர பொன்னாள். சுதந்திரம் யாரிடம் பெற்றோம்? என்ன விலை கொடுத்து வாங்கினோம்? சொந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக உடல் பொருள் ஆவி அனைத்தும் இழந்து சிறையில் செந்நீர் கொட்டச் செக்கிழுத்த செம்மல், உயிர் பிரியும் வரை கொடியை காத்த குமரன், நேதாஜி, சர்தார் வல்லபாய் படேல், மௌலானா ஆசாத் போன்ற எண்ணிலடங்கா தியாகிகளின் உடல்களை மண்ணில் புதைக்கவில்லை, விதைத்துள்ளோம். அதுதான் இன்று பாரத மணிக்கொடியாக பட்டொளி வீசி பறக்கின்றது. மனமுவந்து உயிர் கொடுத்த மானமுள்ள வீரர்கள் மட்டில்லாத துன்பமுற்று நட்டு வைத்த கொடி இது. தனமிழந்து கனமிழந்து தாழ்ந்து போக நேரினும் தாயின் மானம் ஆன இந்த கொடியை என்றும் தாங்குவோம் என்றார் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. நமது சுதந்திரம் சர்வ வல்லமையுடையது சத்தியாகிரகம் என்பதற்கான சாட்சி. பாரத நாடு சுயராஜ்யம் ஆனதற்கான அடையாளம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஆனது நமது பாரதம் என்பதற்கான பட்டாப்பதிவு. மகாத்மாவின் அகிம்சைக்கு அவனி அளித்த அட்சய பாத்திரம். சுதந்திரம் என்ற சொல் பல எழுத்துகளின் கூட்டால் ஆனது. ஆனால் அதற்காக வெட்டப்பட்ட கழுத்துகளின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காதது. ஒன்றாய் நின்றினி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வழிகுன்றா தோதுவோம் என்று ஒன்றுபட்ட தலைவர்களின் தியாகத்தால் இன்று நாம் சுதந்திரக் காற்றை சுகமாகச் சுவாசிக்கிறோம். நாடு விடுதலை பெற உழைத்த உயிர் விடுத்த தியாகத் திருவிளக்குகளின் திருவடிகளில் சிரம் வைத்து கரம் குவித்து தொழுதிடுவோம். இந்தியாவில் உள்ள இளைஞர்கள்தான் நாட்டின் வளம். அவர்களுக்கு நல்ல கல்வி தந்து தலைமை தாங்கும் பண்புகளை வளர்த்திட்டால் நாடு வல்லரசாகும் என்றார் அப்துல் கலாம். அவரது கனவை நனவாக்க உறுதியேற்போம். தெளிவான கல்விதனை தேர்ந்தெடுத்து கற்போம். தனிமனித ஒழுக்கமே தலைநிமிர வைக்கும். யுகம் யுகமாய் யுத்தமும் இரத்தமும் ஓடுகின்ற தவறான பாதைக்கு தடை போடுவோம். நடைபோடுவோம் நல்லதோர் பாதை நோக்கி. கூட்டமாய் கூடுவதல்ல ஒற்றுமை, உணர்வுகளால் ஒன்றுபடுவதே ஒற்றுமை. இதுவரை நாம் அடைந்த வெற்றிகள் அனைத்தும் வேற்றுமையில் ஒற்றுமையோடு ஒன்றுபட்டு நின்றதால் உண்டானவையே. இமய முதல் குமரி வரை ஓடும் நதிகள் இந்திய நதிகள் என்றே பாய்ந்தோடட்டும். இந்திய எல்லையில் பூக்களை நட்டு வைப்போம். பூக்கள் மலரும் சத்தத்தில் துப்பாக்கிகளை தூங்க வைப்போம். ஒன்றுபடுவோம், ஓரினமாய் எழுவோம். நமது நாடு இந்தியா, நாம் அனைவரும் இந்தியர்கள். வாழ்க சுதந்திரம், வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த். நன்றி. உங்களுடன் லினா.